அதிமுகவிடம் டீல் பேச தொடங்கிய பாஜக, பின்னணியில் இருக்கும் திட்டம் என்ன? பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நெருங்கி இருக்கிற நிலையில பாஜக தலைமையின் கவனம் முழுவதும் அங்குதான் இருக்கு. இதனால கடந்த சில மாதங்களாகவே பாஜக தேசிய தலைவர்களின் தமிழகம் வருகை குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். பீகார்ல ஒருவேளை என்டிஏ கூட்டணி தோல்வி அடைஞ்சா அது தமிழ்நாட்டிலையும் எதிரொலிக்கும். இதனால பீகார்ல கட்டாயம் வெல்ல வேண்டும் என்ற பாஜக தீவிரம் காட்டிட்டு வராங்க. பீகார் தேர்தல் முடிவுக்கு பின்னாடி தான் தமிழ்நாடு பக்கம் பாஜக தலைவர்களின் பார்வை திரும்பும்னு சொல்றாங்க. ஆனா ஆர் எஸ் எஸ் தரப்புல தமிழக பாஜகவை கண்காணிக்க ஒரு குழுவை அமைச்சாங்க. அந்த குழு தமிழ்நாடு முழுவதும் பயணம் மேற்கொண்டு பாஜகவுக்கு சாதகமான தொகுதிகள், பூத் கமிட்டியின் வலிமை இதெல்லாம் பத்தி ஆய்வு செஞ்சு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல தமிழ்நாட்டுல பாஜக வளர வேண்டும் அப்படின்னா மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் வளர்ச்சி அடையணும், அதிகாரத்திற்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் வலிமையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் அறிவுறுத்தியும் இருக்கு. இதை கவனமா பார்த்த டெல்லி பாஜக தலைமை தமிழ்நாட்டுல மாவட்டத்திற்கு ஒரு தொகுதியிலேயாவது பாஜக போட்டியிட வேண்டும் அப்படின்னு கட்டளையிடப்பட்டிருக்கான். அதுக்கேற்ற மாதிரி பாஜகவுக்கு சாதகமான தொகுதிகளை தேர்வு செஞ்சு பட்டியலை கொடுக்கவும் தமிழக தலைமைக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது மாவட்டத்திற்கு ஒரு எம்எல்ஏ என்று பாஜகவில் இருந்து உருவாக்கினாலே அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் பாஜக முக்கிய அரசியல் சக்தியா உருவெடுக்கும்னு கணக்கு போடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இதனால வர சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிடம் இருந்து குறைந்தது ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் பாஜக கேட்கும் அப்படின்னும், நாற்பதுல இருந்து நாற்பத்தி இரண்டு தொகுதிகள் வரைக்கும் போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது.